Hi friends, welcome to Kolam with Divya. இந்த கோல சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கோலம் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கோலம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புள்ளி தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த புள்ளி எப்படின்னா 5 புள்ளி 3 வரிசை வச்சுக்கோங்க. அப்புறம் 3ல் நிறுத்திடணும். அப்புறம் 4 பக்கமும் 5 3 அப்படின்ட்டு வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சுலபமாக போட்டுடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for your valuable time. Thank you for watching.